மஜீத். கணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் புனித ரமதான் மாதத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக 5 வேளை தொழுகையிலும் மற்ற ஏனைய வணக்க வழிபாடுகள் மூலம் இறைவனோடும் இறை இல்லத்தோடும் நெருக்கமாக்கி கொண்ட நாம் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ரமலானுக்கு பின்னர் இருக்கக்கூடிய அந்த ஐவேளை தொழுகையிலும் தன்னை பள்ளியோடும் இறைவனோடும் நெருக்கமாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பை தந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அந்த அல்லாஹுவை நாம் புகழ்வோம், அவனை நாம் பெருமைப்படுத்துவோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையுமே அல்லாஹ் நமக்கு வணக்க வழிபாடுகளில் நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தான் சொன்னால் அதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அது அல்லாஹுடைய உதவி இல்லாமல் நடைபெறவில்லை. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மை செய்வதற்கு சக்தியும் தீமை விடுவதற்கு ஆற்றலும் அல்லாஹுடைய கருணையை கொண்டல்லாமல், அல்லாஹுடைய ஆற்றலை கொண்டே அல்லாமல் அது நடைபெறாது. அதற்கு அல்லாஹுடைய நாட்டம் நமக்கு தேவைப்படுகின்றது என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இன்றைய தினத்திலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி, முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வமா தவாதஉ அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். வமா தவாதஅ அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். முஸ்லிம் இடம்பெறக்கூடிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வமா தவாது அஹதுன் லில்லாஹி, யார் அல்லாஹ்வுக்காக பணிவோடு நடந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய இல்லா ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவரது கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தாமல் இருக்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலம் நமக்கு சொல்கின்றார்கள். ஆக ஒரு மனிதனுடைய அந்த வாழ்விலே பணிந்து போதல் அல்லது விட்டு கொடுத்து போதல், சகித்து போதல் அப்படிங்கிற அந்த பண்பு சில நேரங்கள் நமக்கு தேவைப்படும். அப்போ அந்த பணிந்து போதல் என்பது எந்த நேரத்தில் அதிகமாக பயன்படும் சொன்னால், உறவுகள் விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில், சமூக ரீதியான சில விஷயங்களில் நாம் வந்து விட்டு கொடுக்கவா வேணாமா, இந்த இடத்துல நாம் பணிந்து போகவா வேணாமா அப்படிங்கிற நிலை வரும் பொழுது அல்லாஹ்வுக்காக அப்படிங்கிற ஒரு அந்த உயர்ந்த எண்ணத்தோடு அதை நாம் பணிந்து, ஏன் நான் ஏன் பணிந்து போகின்றேன், இந்த இடத்துல நான் ஏன் என்னை நான் வந்து விட்டு கொடுக்கின்றேன், இந்த இடத்துல ஏன் நான் வந்து என்னுடைய விஷயங்களுக்காக சில விஷயங்களை நான் சரி செய்து கொள்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக அப்படிங்கிறது போது அல்லாஹ் என்ன செய்கிறான்? ரஃபஅஹுல்லாஹ். அந்த இடத்துல வேண்டாம் அவன் பணிந்தது மாதிரி தெரியலாம், அந்த இடத்துல வேண்டாம் அவன் சிறுமை அடைந்தது மாதிரி தெரியலாம், அந்த இடத்துல வேண்டாம் அவனுக்கு வந்து பெரிய கஷ்டம் அவனுக்கு ஏற்பட்டது மாதிரி தெரியலாம். ஆனால் அல்லாஹ் அவனை அடுத்தடுத்த தளத்திலே அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அவனை உயர்த்தி விடுவான். அடுத்தடுத்த தளத்திலே அவனுக்கு என்ன செய்வான்? மிகப்பெரிய சிறப்பை அவனுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக நம் அன்றாட வாழ்விலே நாம் எந்த ஒரு காரியத்தையுமே அல்லாஹ்வுக்கென்று நாம் செய்யும் பொழுது, குறிப்பாக உறவுகள் மத்தியில் ஏற்படக்கூடிய மனரீதியான சிக்கல்கள், கசப்புகள், சகோதரருக்கு மத்தியில், சகோதரத்துவத்துக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிணக்குகள், இவற்றையெல்லாம் அல்லாஹ்வுக்காக என்கிற அந்த நிலையை நாம் முன்னிலைப்படுத்தும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரி அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த இடத்துல அல்லாஹ் தவாதஉ என்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்கிறாங்க. தவாது என்று சொன்னால் பணிந்து போகிறது. அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பண்பு என்ன தெரியுமா? இந்த தவாது, இந்த பணிவு என்கிற பண்பே தான். இப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்? அவர்களுடைய அந்த தரத்தை, அவங்களுடைய கண்ணியத்தை என்ன செய்வான்? உயர்த்திக்கிட்டே போவான். அவங்களுடைய பொசிஷன் உயர்ந்துக்கிட்டே போகும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் உயர உயர அவர்களது பணிவு கூடிக்கிட்டே போகும். அவங்களோட பணிவு என்ன செய்யும்? கூடிக்கிட்டே போகும். அப்போ அந்தளவுக்கு அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு தன்மையாக இருக்கிறது. இந்த பணிவு என்கிற தன்மைக்கு நேர் எதிர்பதம் முதல்ல தான் என்னது? அல் கிபர், பெருமை என்பதும். இந்த பெருமை என்பது அல்லாஹ்வுக்கு அறவே பிடிக்காத, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் இப்லீஸ் என்கிற இந்த ஒரு படைப்பினம் அல்லாஹ்வுடைய வெறுப்பை பெற்று அல்லாஹ்வால் தூரமாக்கப்பட்டது என்று சொன்னால் இந்த பெருமை என்கிற இந்த பண்பு தான். ஆகவே இந்த பண்பினுடைய நேர் எதிர்ப்பதம் தான் பணிவு என்பது. ஆகவே ஒரு அடியானுக்கு பணிவு என்பது எல்லா சந்தர்ப்பங்களும் தேவைப்படுகின்றது. அந்த பணிவின் மூலமே அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவர்களது கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான். எந்த அளவுக்கு அடியான் இந்த உலகத்திலே பணிவோடு வளருகின்றானோ, வாழ்கின்றானோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவர்களது கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக அந்த அளவுக்கு இல்லை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது வைதா அல்லா, அதாவது வந்து வைபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா, அல்லாஹ் சொல்கிறான், ரஹ்மானுடைய அடியார்கள் பூமியிலே நடக்கும் பொழுது அவர்கள் பணிவோடு நடக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆகவே இந்த பணிவோடு மற்ற வசனத்தை கேட்கும் பொழுது, நபியே நீ பெருமையோடு நீ இந்த உலகத்திலே நடக்காதே, நீ வானம் அளவுக்கு உயர்ந்து விடவும் முடியாது, பூமியை இரண்டாக பிளந்து உள்ளே சென்று விடவும் முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆகவே இந்த உலகத்திலே பணிவோடு வாழ்தல் என்பது மிக முக்கியமானது. ஆகவே அது ரப்புக்காக, இந்த பணிவு எதுக்காக வேண்டி, நான் ரப்புக்காக நான் பணிவோடு நடந்து கொள்கிறேன் என்கிற அந்த அம்சம் ஒரு மனிதனை மிகச்சிறந்த இடத்திலே கொண்டு போய் வைக்கும் என்பதற்கு மாற்று கருத்து கிடையாது. அதில் வரலாற்று ரீதியாக நிறைய சம்பவங்களை அல்லாஹ்வின் தூதர்கிட்டையும் சஹாபாக்கள்கிட்டையும் பார்க்க முடியுது. அல்லாஹ்வின் தூதர் யாரையெல்லாம் என்ன செஞ்சாங்க, ஆளுமை மிக்கவர்களாக உருவாக்கி தனக்கு பின்னால் வரக்கூடிய மிக பெரும் தலைவர்களாக, ஸ்காலர்ஸாக அல்லாஹ்வின் தூதர் உருவாக்குனாங்களோ அவங்கள்ட்ட இந்த உயர்ந்த பண்பு, எந்த பண்பு, இந்த பணிவு என்கிற அந்த பண்பை பார்க்க முடிகின்றது. அது இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வரலாற்று ரீதியான சம்பவங்களை எல்லாம் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். அதுவரை நாம் எதை நாம் கற்றோமோ அதை நம் வாழ்வில் அல்ல கடைபிடிப்பதற்கும், எப்படி நாம் இந்த ரமதானுக்கு பின்னரும் நமது 5 வேளை தொழுகையை அன்றாட வாழ்விலை தொழக்கூடிய பாக்கியத்தை, Imam ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தானோ அதை அல்லாஹ் நம் மரணிக்கும் காலம் வரை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அப்படி ஒரு உயர்ந்த பாக்கியத்துக்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.